வணக்கம். காரியம் ஆவதற்காக கூழை கும்பிடு போட்டு பலர் ஆதாயம் தேடுவதை பார்த்திருக்கிறீர்களா? சொல்கிறேன் கேளுங்கள். தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வைத்தியாக நடித்த திரு நாகேஷ் அவர்களுடைய கதாபாத்திரம் நினைவிருக்கிறதா உங்களுக்கு? காரியம் ஆவதற்காக கூழை கும்பிடு போட்டு எதிரில் இருப்பவரை புகழ்ந்து தள்ளி விடுவார். அந்த தகுதிகள் அவரிடம் இருக்கின்றனவா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். முகசுஸ்தி எனும் கணையால் ஆளையே வீழ்த்தி விடுவார். நிஜ வாழ்க்கையிலும் இப்படி பலர் உள்ளனர். புகழ்ச்சிக்கு மயங்காதவர் யார்? மனிதர்களிலும் உள்ள இந்த பலவீனத்தை பயன்படுத்தி நரேசும் சரி, சுரேஷும் சரி, இந்திரனும் சரி, சந்திரனும் சரி என்றெல்லாம் இன்றளவிலும் பலரும் அளந்து கொட்டி ஆதாயம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். முகசுஸ்தி வேறு, பாராட்டு வேறு. இரண்டுக்கும் நிறைய வேறுபாடு உண்டு. ஒருவரிடம் உண்மையிலேயே திறமையும் ஆற்றலும் நல்ல பண்புகளும் இருக்கின்றன எனில் எந்தவித உள்நோக்கமும் இல்லாமல் அவரை புகழ்ந்து பேசுவதுதான் பாராட்டு. ஆனால் முகசுஸ்தி இதற்கு நேர் எதிரானது. காரியம் சாதித்துக் கொள்வதற்காக பொய்யாக புகழ்ந்து தள்ளுவது, ஐஸ் வைப்பது, காக்காய் பிடிப்பது என்றெல்லாம் சொல்கிறோமே, அவையெல்லாம் இந்த முகசுஸ்திக்குள் வந்துவிடும். முகசுஸ்தி ஆபத்தானது. இல்லாததை சொல்லி ஒருவரை புகழ்ந்து தள்ளும் போது நாளடைவில் அவரும் ஒரு அசட்டுத்தனமான நம்பிக்கை தோன்றக்கூடும். ஓஹோ, இந்த பண்பு நம்மிடம் இருக்கிறது, இங்கு நடக்கிறதெல்லாம் நம்மால் தான் நடக்கிறது போல என்னும் தவறான எண்ணத்தில் செயல்பட போய் தோல்வியை தழுவோம். விபரீதங்களும் தோன்றலாம். முகசுஸ்தி செய்பவர்களிடம் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். முகசுஸ்தி செய்பவர்களின் முகத்தில் மண்ணை தூவுங்கள். நன்றி.